ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஹல்வாங்க. ஆமாங்க, நம்ம பன்னீர் திராட்சை இருக்கும் இல்லையா, அது வச்சு ஒரு அருமையான ஹல்வா. லைட்டாக புளிப்பாக இனிப்பாக ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். இது நான் என் வீட்டில் எப்போ செஞ்சாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு அங்கே வைக்கிறதுக்குள்ளே காலி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு ஹல்வா. இது வந்து நம்ம ரெ மூணே மூணு பொருள் தாங்க தேவை நம்மளுக்கு. நிறைய பொருள் கூட தேவையில்லை. ஆனாலும் அவ்வளோ அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டு, நோ வாயில் வச்சா கரைஞ்சிடும். அந்த மாதிரி சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த கிரேப்ஸ் ஹல்வா, திராட்சை ஹல்வா எப்படி பண்ணுறதுன்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாங்க சட் சட்டுன்னு வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த அருமையான திராட்சை ஹல்வா செய்கிறது எப்படின்னு நம்ம பார்த்துடலாம். நம்ம வந்து பன்னீர் திராட்சை இல்லை கருப்பு திராட்சை எந்த திராட்சை வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம உப்பு தண்ணி இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஊற போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுறணும். அதுக்கு மண் மருந்து அதெல்லாம் அடித்து வ இது பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணணுன்னால உப்பு தண்ணியில் ஊற போட்டோன்னா அந்த ம மருந்தெல்லாம் க்ளீன் ஆகிடும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த கழுவுன கிரேப்ஸ் எல்லாம் போட்டு சும்மா ஒரே ஒரு சுற்று விப்பரில் ஒரு ரெண்டு மூணு வாட்டி சுற்றிட்டிங்கன்னா அந்த ஜூஸ் எல்லாம் புழிஞ்சி வெளியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெயினர், இந்த மாதிரி டீ ஸ்ட்ரைனர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது எடுத்துகிட்டு அந்த மேலே இருக்கிற தோல் அப்புறம் விதை இதெல்லாம் க்ளீன் இது பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருங்க. இப்போ இந்த ஜூஸ் வந்து ரெண்டு கப் அளவுக்கு இருக்குது எனக்கு. ரெண்டு கப் அளவுக்கு ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே கப்பில் ஒரு கப்பு கார்ன்ஃப்ளோர். கார்ன்ஃப்ளோர்னால் மக்காச்சோள மாவு. இது ஈஸியில் கடைங்களில் கிடைக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா நல்லா இது கட்டி இல்லாமல் சூப்பராக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சின்ன சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. க்ளீனாக எல்லாம் கரைஞ்சிடி நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப்பு ஜூஸு, ஒரு கப்பு கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கோம். இப்போ என்ன பண்ணணும்னா இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து அதே கப் அளவுக்கு சுகர் ஒரு கப்பு, சர்க்கரை ஒரு கப்பு. இது வந்து கொஞ்சம் மேலோட்டமாக நல்லா மேலே ஃபுல்லாக போடுங்க. உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக வேணும், ரொம்ப ஸ்வீட் விரும்பி சாப்பிடுவாங்கன்னா ஒரு ஒன்றரை கப்பு போட்டுக்கலாம். மிதமான ஸ்வீட்டு நல்லா ஒரு கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரினா ஒரு கப்பு போட்டுக்கலாம். இப்போ இதுவும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிக்கை food colour, orange colour, yellow colour என்ன வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு பவுல், இந்த மாதிரி பவுல் எடுத்துகிட்டு இதில் நம்ம நெய் பூசிட்டு அப்புறமா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் அடியில் அப்படி டெக்கரேட் பண்ணிவிட்டு விட்டுருங்க. இப்போ நம்ம அடி இந்த அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கோம். இது வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு கிளறிட்டே இருக்கணும். இந்த கார்ன்ஃப்ளோர் மாவு போட்டதுனால இது உடனே நல்லா திக்காயிடும். நீங்கள் வந்து பார்க்குறதுக்குள்ளே திக்காயிடும். நீங்கள் வந்து கிளறிட்டே இருக்கணும். கிளறது மிக்ஸ் பண்ணுறது மறக்கவே மறக்காதீங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக் இருக்கணும். ஒரு ரெண்டே நிமிஷத்தில் உங்களுக்கு என்ன ஆகும்னா இது நல்லா ஹல்வா பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்களா, இது நல்லா இப்படி ஷைனிங்காக அந்த கார்ன்ஃப்ளோர் எல்லாம் நல்லா கிட்ட வந்து அந்த ஹல்வா பதத்துக்கு வரும். ஆனால் இது இப்போ ரெடி ஆகலை. நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இன்னும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் சொல்கிறேன் எப்போ இந்த பதம் கரெக்டாக இருக்கும்னு. இது வந்து என்னென்னா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், அது மட்டும் மறக்காதீங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். சும்மா இப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், ரிப்பன் கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. நம்ம போடும்போது ஒரு ரிப்பன் மாதிரி விழுது இல்லையா? இப்போ கூட இது ரெடி ஆகலைங்க. இதில் நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் எதாவது வேணும் அப்படின்னா அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட இப்போ போட்டுக்கலாம். முந்திரி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போது மிக்ஸ் பண்ணிகிட்டே திருப்பி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஒட்டாமே இருக்குது. அதே மாதிரி நல்லா இது இது இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த ஹல்வா பதம் நல்லா தெரியுது. பா மேலே தள தளன்னு அந்த அந்த ஷைனிங் வந்திருக்கு. இப்போது இது நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த பவுல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் போட்டு விட்டுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா போதும். இது நல்லா இந்த மாதிரி செட் ஆகிடும். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக இது கட் பண்ணிக்க வேண்டியது தான். என்ன நம்புங்க, இது எவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்னா அந்த புளிப்பு தன்மை இருக்கும் இல்லையா கிரேப்ஸ்க்கு, ஒரு லேசான ஒரு புளிப்பு தன்மையோட ரொம்ப நல்லாயிருக்கும்.